வரப்போகிற ஆண்டுல நான் புதிய காரியத்தை செய்ய போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். சரி, ஆண்டவர் எப்படியெல்லாம் காரியங்களை செய்தார் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அதில் ஆகாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆகார் யார் என்று சொல்லி கேட்டால் ஒரு அடிமை பெண்ணாய் இருந்தவள் தான் இந்த ஆகார். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 6வது வசனம் யாராவது ஒருவர் வாசிக்கலாமா? ஆதியாகமம் 16:6.
அதற்கு ஆபிராம் சாராயை நோக்கி, இதோ உம் அடிமைப் பெண் அவள் இப்படி இருக்கிறாள்.
ம் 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 ம்
உமது பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு செய் என்றான்.
ம்
அப்பொழுது சாராய் அவரை கடினமாய் நடத்தினபடியினால் அவரை விட்டு ஓடிப்போனாள்.
ம் அந்த வார்த்தையில் நம்ம பார்க்குறோம், ஆகாரை குறித்து நம்ம பார்க்குறோம். ஆகார் அடிமை பெண்ணாக இருக்கிறாள். அடிமை பெண்ணாக இருக்கிற ஆகார் என்ன செய்கிறார்? ஆபிரகாமோடு சேர்ந்து என்ன செய்கிறார்? ஒரு பிள்ளை பாக்கியத்தை பெறுகிறார். பிள்ளை பாக்கியத்தை பெற்ற உடனே ஆகார் சாராளை அற்பமாய் நினைக்கிறார். நினைத்த உடனே சாராள் போய் ஆபிரகாம்கிட்ட சொல்றார். என்னன்னு சொல்றாரு? உமது அடிமை பெண் என்னை அற்பமாய் நினைக்கிறாள், ஆகவே நீர் என்ன செய்யும், இந்த இடத்துல இருந்து துரத்தி விடும், அவள் ஓடி போகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. சொன்ன உடனே இந்த ஆகார் என்ன செய்கிறாள்? அந்த இடத்தை விட்டு ஓடி போகிறதாக நம்ம பார்க்குறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக நேரங்களில் தேவ சித்தத்திற்கு மாறாக நம்ம ஒரு சில காரியங்களுக்கு நேராக நம்ம ஓடி போயிருப்போம். ஒரு இடத்துக்கு ஆண்டவர் வாங்க வேண்டாம்னு சொல்லியிருப்பார், நம்ம என்ன செய்திருப்போம்? வாங்கியிருப்போம். ஒரு காரியத்தை ஆண்டவர் செய்ய வேண்டாம்னு சொல்லியிருப்பார், ஆனால் அந்த காரியத்தை நம்ம மாற்றி நம்ம செய்திருப்போம். ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு அநேக நேரங்களில் நம்ம பிரிந்து போன நாட்கள் உண்டு. யோனாவுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா, யோனா 1வது புஸ்தகத்தை நீங்கள் எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், யோனாவை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ நினிவே பட்டணத்துக்கு போன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் யோனா சொல்றாரு, அங்கே இருக்கக்கூடிய ஜனங்களை பற்றி எனக்கு தெரியும், அந்த ஜனங்கள் மிகவும் மோசமான ஜனங்கள், நான் அங்கே போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறதை காட்டிலும் அங்கு போய் அந்த ஜனங்களை நான் எச்சரிக்கிறதை காட்டிலும் நான் தர்ச்சீசுக்கு போய் எச்சரிக்கிறேன் என்று சொல்லி போய் தர்ச்சீசுக்கு ஆண்டவருடைய சமூகத்திற்கு மாறாய் விலகி போனார், ஓடி போனார். ஆனாலும் கர்த்தர் அவரை சரியான பாதையில் நடத்தினார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவருடைய பாதையை விட்டு நீங்கள் விலகி போயிருக்கிறீங்களா? ஆண்டவருடைய பாதை இந்த பாதை தான் தெரியும், தெரிஞ்சிருந்தும் ஒரு சில நேரங்களில் நீங்கள் விலகி போயிருக்கீங்களா? யோசித்து பாருங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை நேர்வழியாய் நடத்துகிற தேவன். ஆண்டவர் எப்பொழுதுமே ஷார்ட்கட்லாம் நடத்த மாட்டார். நான் இந்த வழியாக போனால் ஷார்ட்கட், இப்படி போனால் ஷார்ட்கட், அப்படியெல்லாம் நடத்த மாட்டார். ஆண்டவர் நடத்துகிற வழி நேர் வழியில் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். அவர் நேர் வழியில் நம்மை நடத்தி கொண்டு போய் அவர் முடிவில் ஜீவ கிரீடத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். இந்த ஆகார் என்ன செஞ்சாங்க? அவங்க ஓடி போனாங்க. ஆனாலும் கர்த்தர் என்ன செய்தார்? ஆகாரை நினைத்தருளினார். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 7வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்திரத்திலே சுருக்கு போகிற வழி அருகே இருக்கிற நீரூற்றண்டையில் கண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவ எங்க போறா? வனாந்திரத்தில் போகிறாள். வனாந்திரத்தில் தண்ணியே இல்லாத இடத்துக்கு போகிறாள். நம்ம வனாந்திரத்தில் போனால் அந்த இடத்துல என்ன செய்ய முடியாது? தண்ணியை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி வனாந்திரத்தில் இருக்கும் பொழுது அவள் யாரை சந்திக்கிறா? தேவதூதனை சந்திக்கிறதாக நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போது நீங்கள் வனாந்திரமான பாதையில் உங்கள் வாழ்க்கை போய்கொண்டு இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? தேவன் உங்களை சந்திக்கிறவராக இருக்கிறார். இயேசு உங்களை சந்திக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் சொல்லலாம், என் வாழ்க்கையே வனாந்திரமாக இருக்குதுங்க, என் வாழ்க்கை முழுவதும் வனாந்திரமாய் காணப்படுதுங்க, நான் கடந்த ஆண்டு முழுவதும் வனாந்திரமாய் காணப்பட்ட வாழ்க்கையில தான் நான் கடந்து வந்தேன். போன ஆண்டு முழுவதும் நான் கண்ணீருக்கு நடுவிலும் பிரச்சனைகளுக்கு நடுவிலும் போராட்டங்களுக்கு நடுவிலும் மாத்திரம்தான் கடந்து வந்தேன். என்னுடைய வாழ்க்கையை வனாந்திரமாய் காணப்படுகிறது. நான் ஆண்டவருடைய சமூகத்தில் அழுது பார்த்தேன், நான் ஆண்டவருடைய சமூகத்தில் போராடி பார்த்தேன், நான் ஆண்டவருடைய சமூகத்தில் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்த்தேன், ஆனால் ஒன்றுமே நடக்கலன்னு சொல்றீங்களா? இயேசு உங்களை சந்திக்கிறவராய் இருக்கிறார். இந்த ஆறாள் ஆண்டவருடைய வனாந்திரத்தில் இருக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்தார்? தேவதூதனை அனுப்பி ஆகார சந்திக்க வைத்தார். உங்களுடைய வாழ்க்கை வனாந்திரமாய் காணப்படுதா? என் வாழ்க்கையில ஒரு அற்புதமே இல்லைன்னு சொல்றீங்களா? என் வாழ்க்கையில ஒரு அதிசயமே இல்லைன்னு சொல்றீங்களா? என் வாழ்க்கையில எதுவுமே நடக்கலைன்னு சொல்றீங்களா? இந்த நேரத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை சந்திக்கும்படி காய் வந்திருக்கிறேன். ஆகாரை சந்தித்த தேவன் நான் உன்னை சந்திக்கும்படி காய் வந்திருக்கிறேன். அவர் வனாந்திரத்தில் நீரூற்றை உண்டு பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் நடத்தப்பட்ட பொழுது ஆண்டவர் கன்மலையை பிளந்து தண்ணீரை கொடுத்த தேவனாய் இருக்கிறார். நீங்க சொல்லலாம், என் வாழ்க்கையே வனாந்திரமா இருக்குதுங்கன்னு சொல்லலாம். ஆனா அந்த வனாந்திரத்துல தான் ஆண்டவர் கன்மலையை வைத்திருக்கிறார். அந்த வனாந்திரத்துல தான் ஆண்டவர் நீரூற்றை வைத்திருக்கிறார். அந்த வனாந்தரமான பாதையில தான் கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நீங்க சொல்லலாம், என்னுடைய வாழ்க்கையை வனாந்தரமா இருக்குதுங்கன்னு சொல்லலாம். ஆனா அந்த வனாந்தரத்துக்கு நடுவில் தான் என் இயேசு உங்களுக்கு அற்புதத்தை செய்கிறவராயிருக்கிறார். அந்த வனாந்தரத்துக்கு நடுவில் தான் என் இயேசு உங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்கிறவராயிருக்கிறார். அந்த வனாந்தரத்துக்கு நடுவில் தான் என் இயேசு உங்களை சந்திக்கிறவராயிருக்கிறார். அந்த வனாந்தரத்துக்கு நடுவில் தான் இயேசு உங்களை உயர்த்துகிறவராயிருக்கிறார். அதுதான் வனாந்தரம். வனாந்தரத்தில் இருந்தாலும் இயேசு அந்த இடத்துல நீரூற்றை உண்டாக்குவதற்காகத்தான் அவர் வனாந்தரத்தில் நடத்தி செல்கிறவராயிருக்கிறார். அன்றைக்கு ஆகாரை பார்த்து தேவன் இறங்கி வருவார்னு சொன்னார். இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை வனாந்தரமாய் காணப்படலாம். ஆனால் இயேசுவை நோக்கி பார்க்கும் பொழுது இயேசு அந்த இடத்துல இறங்கி வருகிறவராய் இருக்கிறார். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 11வது வசனம் யாராவது ஒருவர் வாசிக்கலாமா? 16:11.
கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய். கர்த்தர் உன் அகலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு இஸ்மாவேல் என்று பெயரிடுவாயாக.
அந்த இடத்துல மூன்றாவது ஆகார் எப்படி செய்கிறாங்க? கர்த்தரிடத்திலிருந்து அவங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். எந்த இடத்துல அவங்க ஆசீர்வாதத்தை பெறுறாங்க? வனாந்திரத்தில் அவங்க நீரூற்ற பார்த்தாங்க. அடுத்தது அவங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். வனாந்திரமான பாதையில் தான் ஆசீர்வாதமாக இருக்கிறதா இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசியுங்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. கேட்டுக்கு போகிற வாசல் விசாலமும் அகலமுமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இடுக்கமான வாசல் வழியா பிரவேசிச்சா தான் நீங்க பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். ஆகவே தான் இயேசு சொல்லும்போது சொன்னார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆண்டவர் அழைக்கும் போது எப்படி அழைக்கிறார்? உலகத்தில் உபத்திரவம் இல்லை, உலகத்தில் கஷ்டம் இல்லை, உலகத்தில் பாடுகள் இல்லைன்னு சொல்லி அழைக்கல. அவர் எப்படி அழைக்கிறார்? உலகத்தில் நீங்க வர்றீங்க, உலகத்துக்குள்ள நீங்க வர்றீங்க, உலகத்துக்குள்ள வந்தீங்கன்னு சொன்னா உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, உலகத்தில் உங்களுக்கு பாடுகள் உண்டு, உலகத்தில் உங்களுக்கு கஷ்டங்கள் உண்டு, உலகத்தில் உங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, இந்த உலகத்தில் உங்களுக்கு நிந்தனைகள் உண்டு. ஆனாலும் நீங்க என்ன செய்யுங்க? திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ அந்த வனாந்தரமான இடத்துல தான் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். நீங்க சொல்லலாம், நானும் ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் வதிப்பார்னு சொல்லி நான் அவரை நம்பி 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 நான் சோர்ந்து போயிட்டேங்கன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் இயேசு சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பதற்காகவே அந்த வனாந்தர பாதையில் நான் உன்னை நடத்தினேன். நான் உன்னை ஆசீர்வதிப்பதற்காகவே நான் உன்னை வனாந்தர பாதையில் நடத்தினேன், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். அந்த வனாந்தர பாதையிலும் கர்த்தர் மீது நீங்க நம்பிக்கை வைப்பீங்கன்னு சொன்னா கர்த்தர் உங்களை செழிக்க செய்கிறவராய் இருக்கிறார். மற்றவர்களுக்கு அது வனாந்தரமாய் தெரியலாம், ஆனா கர்த்தரை நம்பும் பொழுது அந்த வனாந்தரமும் கர்த்தருடைய பார்வைக்கு முன்பதாக அது செழிக்கிறதா இருக்கிறது. அப்போ அவர் வனாந்தரத்தை செழிக்க செய்கிற தேவன், அவர் வனாந்தரத்தை செழிப்பை தருகிற தேவன், அவர் வனாந்தரத்தில் செழிப்பை தந்து உங்களை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே இந்த ஆகார் வனாந்தரத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க. முதலாவது நான் சொன்னேன், ஆகார் எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்க? அவங்க ஓடி போனாங்க. ரெண்டாவது தேவதூதனை சந்திச்சாங்க. மூன்றாவது கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க. இதுதான் ஆண்டவர் புதிய காரியத்தை செய்கிறார். வனாந்திரத்தில் கர்த்தர் புதிய அற்புதத்தை செய்கிறவராக இருக்கிறார். ரெண்டாவது கர்த்தர் எப்படிப்பட்ட அற்புதத்தை செய்கிறவராக இருக்கிறார்? அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அதில் பேதுருவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பேதுரு எப்படிப்பட்டவராக இருந்தார்? அவர் தேவனை குறித்து, இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் எல்லாரிடத்திலும் பிரசங்கம் பண்ணிக்கொண்டே இருந்தார். எல்லாரிடத்திலும் வைராகியமாய் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். அப்படி பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது அவரை சிறைச்சாலையில் என்ன செய்கிறாங்க? கட்டி போடுறாங்க. பேதுருவே, நீ சிறைச்சாலையில் போடுகிறோம், போட்டுட்டா உன்னால் பிரசங்கம் பண்ண முடியாது என்று சொல்லி அவர்களை என்ன செய்கிறாங்க? பேதுருவை கட்டி போடுறாங்க. ஆனாலும் பேதுரு என்ன செய்கிறார்? பிரசங்கம் பண்ணுறா அப்படிங்கிறத நம்ம வேதத்தில் வாசிங்க. பிரசங்கம் பண்ணினது நிமித்தம் அவர் கட்டப்பட்டு இருக்கிறார். இன்றைக்கு கூட உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொல்லலாம், நான் பேதுருவை போலத்தான் நான் சிறையில் இருக்கிறேன், ஒவ்வொரு நாளும் நான் கட்டப்பட்டு இருக்கிறேன், ஒருவேளை பிசாசு என்னை கட்டி வைத்திருக்கிறான்னு சொல்றீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த இடத்தில் நான் இறங்கி வருவேன், நான் சிறையிருப்பை மாற்றுவேன், நான் அற்புதத்தை செய்வேன். பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து விடுதலையாக்கின தேவன் இன்றைக்கு உன்னுடைய சிறையிருப்பை மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க சொல்லலாம், என் வாழ்க்கையே சிறையிருப்பில் இருக்குதுங்க, என் வாழ்க்கையே சிறையில் தாங்க இருக்குது, ஏதோ பாவங்கிற சிறையில் இருக்கிற, அசுத்தங்கிற சிறையில் இருக்கிற, பிசாசானவன் என்னை சிறைப்பிடித்து வைத்திருக்கிறான், வியாதி என்கிற சிறையில் நான் மாட்டிக்கொண்டிருக்கிறேன், கடன் பாரம் என்கிற சிறையில் மாட்டிக்கொண்டிருக்கிற, கண்ணீர் என்கிற சிறையில் மாட்டிக்கொண்டிருக்கிறேன் நீங்க சொல்லலாம். ஆனா இயேசு அந்த இடத்துல இறங்கி வந்து இயேசு உங்களுக்கு அற்புதத்தை செய்கிறவராயிருக்கிறார். பேதுரு சிறைச்சாலையில் கட்டப்பட்டிருந்த பொழுது சபையார் அவனுக்காக ஊக்கமாய் செபித்தார்கள். செபிக்கும் பொழுது தேவதூதன் அந்த இடத்தில் இறங்கி வந்தான். உடனே பேதுருவை கட்டி வைத்திருந்த எல்லா சங்கிலிகளும் அது கழண்டு விழுந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அதே போலதான் இந்த நாளில் நீங்க சொல்லலாம், நான் சிறைப்பட்டு இருக்கிறேன், இந்த காரியத்தில் எனக்கு சிறையாயிருக்கிறது, இந்த காரியத்தில் நான் சிறைப்பட்டு இருக்கிறேன் நீங்க சொல்லலாம். இயேசு சொல்லுகிறார், உங்களுடைய வாழ்க்கையில் சிறையிருப்பை நான் மாற்றுவேன். சிறையிருப்பை மாற்றுகிற தேவன், அரண்களை முறிக்கிற தேவன், வெண்கல கதவுகளை உடைக்கிற தேவன், இரும்பு தாழ்பால்களை முறிக்கிற தேவன், தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அப்போ அவர் சிறையிருப்பை மாற்றுகிறவராய் இருக்கிறார். அது எந்த சிறையாய் இருந்தாலும் சரி, இயேசு அந்த இடத்தில் இறங்கி வரும் பொழுது அந்த சிறையிருப்பு மாறுகிறதா இருக்கிறது. அது எவ்வளவு பெரிய சிறையாய் இருந்தாலும் சரி, அது இயேசு இறங்கி வரும் பொழுது அந்த சிறைகள் உடைகிறதா இருக்கிறது. இயேசுவுக்கு முன்பதாக எந்த சிறையும் நிற்க முடியாது, அது இடிந்து விழுகிறதா இருக்கிறது. அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பவுலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பவுலையும் சீலாவையும் என்ன செய்றாங்க? தொழு மரத்தில் கட்டி வைத்திருக்கிறாங்க. இரவில் பவுலும் சீலாவும் தேவனை ஜெபம் பண்ணி துதித்து பாட ஆரம்பிக்கிறார்கள். ஆரம்பித்த உடனே என்ன ஆயிற்று? அந்த இடம் அசைந்தது. அவர்கள் கைகளையும் கால்களையும் கட்டி வைத்திருந்த சங்கிலிகள் எல்லாம் கழண்டு விழுந்ததாக நீங்க வேதத்தில் வாசிக்க முடியும். நீங்க சிறையில் இருக்கிறீங்களா? சிறையில் இருந்தாலும் தேவனை துதித்து பாடுங்க. ஆண்டவரே, நான் உம்மை துதிக்கிறேன், இந்த சிறையிலும் நான் உம்மை துதிக்கிறேன், இந்த பாடுகளிலும் நான் உம்மை துதிக்கிறேன், இந்த உபத்திரவத்திலும் நான் உம்மை துதிக்கிறேன், இந்த கட்டுகளிலும் நான் உம்மை துதிக்கிறேன், இந்த போராட்டங்களிலும் நான் உம்மை துதிக்கிறேன், இந்த நிந்தனையிலும் நான் உம்மை துதிக்கிறேன், இந்த காரியங்கள் நடந்தாலும் நான் உம்மை துதிக்கிறேன் என்று சொல்லி தேவனை துதித்து பாட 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 ஆண்டவர் சிறையிருப்பை மாற்றுகிறவராய் இருக்கிறார். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில் அற்புதத்தை செய்கிறவராய் இருக்கிறார். இயேசுவின் நாமத்தினால் எல்லா சிறையிருப்புகளும் மாறுகிறதா இருக்கிறது. இயேசுவின் நாமத்தினால் எல்லா சிறைகளும் உடைகிறதா இருக்கிறது. இயேசு அந்த இடத்துல வரும் பொழுது எல்லா சிறையிருப்பும் மாறுகிறதா இருக்கிறது. ஒருவேளை பிசாசு உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். இந்த நேரத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னிடத்தில் வரும் பொழுது பிசாசை நான் மிதித்து போடுவேன், பிசாசு மிதிக்கப்பட்டவன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே நீங்க தைரியமாயிருங்க. ஆண்டவர் என்னை சிறையை கொடுத்தீர், ஆண்டவர் இந்த பாடுகள் வழியாய் என்னை நடத்துகிறீர், உமக்கு நன்றி என்று சொல்லி தேவனை துதித்து ஆராதித்து பாருங்க. பிசாசு வெட்கப்பட்டு போவான். ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறவராயிருக்கிறார். அப்போ ஆண்டவர் சிறையிருப்பை மாற பண்ணுகிறவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய போராட்டமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சிறையாக இருந்தாலும் சரி, இயேசு உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்கிறவராக இருக்கிறார். இயேசு உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தை செய்கிறவராக இருக்கிறார். அப்போ அவர் புதிய காரியத்தை செய்கிறார். அவர் சிறையிருப்பை மாற்றுகிறவராய் இருக்கிறார். முதலாவது நான் சொன்னேன், அவர் வனாந்திரத்தில் அவர் வழியை உண்டு பண்ணுகிறார். ரெண்டாவது அவர் சிறையிருப்பை மாற்றுகிறார். இந்த ரெண்டு காரியங்களையும் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் செய்யும்படிக்காய் விரும்புகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா? கண்களை மூடி ஏசப்பாவை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, நான் போன நாட்களை நான் ஆண்டவரே நான் நினைக்கல ஆண்டவரே, ஆண்டவரே போன வருடம் முழுவதும் ஆண்டவரே இந்தந்த காரியங்களை நான் சோர்ந்து போயிட்டேன் ஆண்டவரே, நான் வனாந்திரத்தில் இருந்தது போல் இருந்துட்டேன் ஆண்டவரே. ஆண்டவரே, நீங்கள் இன்னைக்கு என்னோடு பேசியிருக்கீங்கப்பா. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானதை சிந்திக்க வேண்டாம்னு சொன்னீங்க. நான் புதிய காரியத்தை செய்கிறேன்னு சொன்னீங்களேப்பா. எசப்பா, என் கூட நீங்கள் இன்னைக்கு பேசியிருக்கீங்கப்பா. என் வாழ்க்கையில் புதிய காரியத்தை செய்யுங்க, என் ஊழியத்தில் புதிய காரியத்தை செய்யுங்க ஆண்டவரே, என்னுடைய எல்லா காரியங்களும் நான் புதிய காரியத்தை செய்யுங்க. நான் செய்கிற தொழிலில் புதிய காரியத்தை செய்யுங்க ஆண்டவரே, நான் செய்கிற வேலையில் புதிய காரியத்தை செய்யுங்க ஆண்டவரே, என்னுடைய எல்லா காரியங்களிலும் நீர் புதிய காரியத்தை செய்யுங்க. வாய்களை திறந்து ஜெபம் பண்ணலாமா? ஏசப்பா, எனக்கு புதிய காரியத்தை செய்யுங்கப்பா ஆண்டவரே. நீங்கள்